அன்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்கள கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில சிம்ம ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. அன்பான நேயர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிற தலைப்பை நாங்க போட்டிருக்கோம். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்கள்ல நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்க ஜாதகத்துல உருவாக போகுதுங்க. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்க போறேன். இது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யாருங்க? உங்க ஜாதகத்துல மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகமாவார். இவர் உங்கள் ஜாதகத்தின் ஐந்து மற்றும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. தற்போது இவர் உங்கள் பதினோராம் வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் இவர் உங்கள் ஜாதகத்தின் பன்னெண்டாம் வீட்டுக்குள்ள செல்ல போறாருங்க. இப்பொழுது எந்த கிரகமும் பன்னெண்டாம் வீட்டிற்குள்ள செல்வது நல்லதல்ல என்று பல நிகழ்ச்சிகள்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தின் முழு அதிகாரத்தையும் வைத்திருக்கும் தேவகுரு பிரகஸ்பதி பன்னெண்டாம் வீட்டிற்குள் சென்று என்னென்ன பெரிய மாற்றங்களை மற்றும் உங்களுக்கு என்ன பெரிய பரிசை கொண்டு வர போறார் என்று ஒன்றொன்றாக சொல்ல போறேங்க. நான் சொன்னது போல இவர் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. இவர் பன்னெண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். எனவே வெளிநாட்டுல குடியேற நினைக்கும் நபர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதம் மூலம் முதல் பெரிய பரிசு கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டுல குடியுரிமை கிடைக்காமல் இருந்தாலும் அதற்கான நல்ல யோகத்தை இவர் உருவாக்குவார். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் கல்வி சம்பந்தமாக வெளிநாட்டிற்கு சென்று படிக்க விரும்பினால் அதற்கான மிக நல்ல நிலையின் யோகத்தை இவர் உருவாக்கி தருகிறார். கடக ராசியில உச்ச நிலையை அடைந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு செலவுகளை செய்வார். ஆனால் செலவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பாவதீக சுகங்களை அதிகரிப்பதற்கான செலவுகளாக இருக்கும். நீங்கள் ஏதாவது நிலம் வாங்க விரும்பினால், வீடு வாங்க விரும்பினால், வாகனம் வாங்க விரும்பினால் அல்லது வேறு வகையான பாவதீக சுகங்களை உங்கள் வாழ்வில் பெற விரும்பினால் அதற்கான மிக அருமையான நேரம் இது. தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்கள் ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்டிற்கு செல்லும் போது இந்த நிலையின் அடிப்படையிலேயே உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகளின் நிலை உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அதை தேவகுரு பிரகஸ்பதி முடிவுக்கு கொண்டு வருவதை பார்க்கலாம். இன்றைக்கு இந்த காணொளியில சிம்ம ராசிக்காரர்கள் மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இது ஒரு ஆழமான கணித கணக்கு மறைந்திருக்கிறதுங்க. தேவகுரு பிரகஸ்பதியின் நிலை பன்னெண்டாம் வீட்டின் மீதும் தேவகுரு பிரகஸ்பதி அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்தும் அவரது மூன்று அமிர்த பார்வைகள் உள்ளன. இவர் பார்க்கும் ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு, இந்த வீடுகளை இவர் பார்வையால் பலப்படுத்துவார். ஐந்தாம் பார்வை நான் சொன்னது போல இந்த இடம் பாவதீக சுகங்களின் இடமாகும். பாவதீக சுகங்களை பெறுவதற்கான செலவுகள் ஒன்று தேவையற்ற வழியில் நமக்கு செலவாகி நமக்கு தெரியாமல் போகிறது. இரண்டாவது நிலையில தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் பாவதீக சுகங்களை பெறுவதற்கான செலவுகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான சிறந்த யோகத்தை இங்கே இருந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்கி கொடுக்கிறார். மக்களிடையே உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் கிடைக்கும். உங்கள் மூலமாக சில வேலைகள் உருவாகும். இது உங்களுக்கு மக்களிடையே புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை ஒரு நல்ல நிலையில மாற்றி அமைக்கும். இந்த நிலையில தாயின் ஆரோக்கியத்துல சிறிது கவனம் செலுத்துவது உங்களுக்கு அவசியம். மற்றபடி நான்காம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி மிக நல்ல பலன்களை உங்களுக்கு உருவாக்கி தரப்போறார். நான் மீண்டும் சொல்கிறேன், கொஞ்சம் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். மிக ரகசியமான இந்த கணித கணக்கை நான் உங்கள் முன் வெளிப்படுத்துகிறேன். ஏழாம் பார்வையால் உங்கள் ஆறாம் வீட்டை காணும் போது இங்கு சிறிது கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் வேலையில தேவையற்ற வழியில மேல் அதிகாரிகள் சக ஊழியர்களுடன் சண்டையிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏதாவது கடன் வாங்கினால் நல்ல காரியங்களுக்காக வாங்குங்கள். தேவையற்ற வழியிலேயே தேவையில்லை என்றாலும் நாம் கடன் வாங்குகிறோம் என்ற நிலையில் செல்லாதீர்கள். நல்ல நடவடிக்கைகளுக்காக நீங்கள் கடன் வாங்கினால் இந்த கடனில் இருந்து உங்களை விரைவாக வெளியேற்றும் கடமையை இந்த தேவகுரு பிரகஸ்பதி எடுத்துக்கொள்வார். ஆரோக்கியம் ரீதியான நிலையில உங்கள் பலத்தின் யோகத்தை உருவாக்குறாருங்க. ஆனால் தாயின் ஆரோக்கியத்துல சிறிது கவனம் செலுத்துவது அவசியமாக இருக்குது.
தனது ஒன்பதாம் பார்வையினால இவர் தனது வீட்டை காண்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான யோகம். மேலும் இவரிடம் ஒரு மறைவான வீடும் இருக்கிறது. மறைவான வீட்டிலேயே இவர் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கொடுக்க போகும் மிகப்பெரிய பரிசு என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கும் மன அழுத்தம், டென்ஷன், மனச்சோர்வு, காரியங்கள்ல தடைகள், இவை அனைத்தும் மீண்டும் மீண்டும் உங்களை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துல இருந்து தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் இந்த நிலை உங்கள் மன அழுத்த நிலைமைக்கு முடிவை கொண்டு வரும். எனக்காக ஏதாவது காரியங்கள் நடக்குமா நடக்காதா, ஏன் என் காரியங்கள் மீண்டும் மீண்டும் நின்று விடுகின்றன, இந்த மாதிரி ஏன் என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைக்காமல் இருந்தால் அவற்றை தீர்த்து வைத்து மன அழுத்தத்தின் நிலைகளை தேவகுரு பிரகஸ்பதி உங்க வாழ்க்கையிலிருந்து தூரப்படுத்த போறாருங்க. இதுதான் அந்த நேரம். தேவகுரு பிரகஸ்பதி ஒரு சிறந்த நிலையில தனது உச்ச நிலையை பெறப்போகிறார். இவர் அமானுஷ்ய அறிவியலில் உங்களுக்கு மிக நல்ல லாபத்தை கொடுக்க போறார். நீங்கள் உயர்கல்வி பெற விரும்பினால் அதற்கான மிக நல்ல யோகத்தை உருவாக்கி தருகிறார். மேலும் இந்த நிலையில எதிர்பாராத லாபங்களின் நடவடிக்கைகளையும் உங்களுக்காக சேர்த்து கொடுக்கிறார். ஏனெனில் இது மறைமுகமான பணத்தை பெறும் யோகமாகவும் இருக்கிறது. ஒரு மறைவான வீட்டின் அதிபதி மறைவான வீட்டிலேயே அமர்ந்து தனது வீட்டை காண்பது இது மிக அற்புதமான யோகத்தை உருவாக்குகிறது. இதில் எந்த வகையிலும் திடீர் பண லாபம் உங்களுக்கு உருவாகி வரும். அதற்கான ஒரு வலிமையான யோகத்தை இவர் உருவாக்குகிறார். தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். இந்த ஐந்தாம் வீடு கல்வியின் வீடாகும். இது குழந்தை பாக்கியத்தின் வீடாகும். நீங்கள் உங்கள் குழந்தையை வெளிநாட்டில் குடியேற்ற விரும்பினால், வெளிநாட்டிற்கு அனுப்ப விரும்பினால், அவர்களின் படிப்பு வெளிநாட்டில் நடக்க வேண்டும் என்று யோகங்களை உருவாக்க விரும்பினால் அதற்கான மிக நல்ல யோகம் உருவாகி வருகிறது. இந்த காலகட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் நீங்கள் வாழ்க்கையில சிறந்த இலக்கை அடைவீங்க. அதற்கான ஒரு மிகப்பெரிய அழகான யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்கி கொடுக்கிறார். வயிற்று பகுதியிலும் சிறிது கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப அவசியம்ங்க. இல்லையெனில் அமிலத்தன்மை, வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை ஆகியவற்றின் நிலை உங்களை பாதிக்கலாம்ங்க. இப்போது நான் உங்களுக்கு இரண்டு முறை சொன்னேன் அல்லவா, சிறிது ஆழமான கணித கணக்கை புரிந்து கொள்ள வேண்டிய அவிச அவசியம் உள்ளது என்று. அதை குறித்து இந்த பதிவில் புரித்து புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்கள் ஜாதகத்தில் வேறு சில சிறப்பு நிலைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது உங்கள் சிம்ம ராசி, சிம்ம லக்னம். இதன் அதிபதியார் சூரிய பகவானுங்க. சூரிய பகவான் உங்க ஜாதகத்துல ஒரு நல்ல வீட்டில் இருந்தால், தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் லக்ன ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளில் இருந்தாலும், ஆனால் சூரிய பகவான் டிகிரி வாரியாக பலத்துடன் ஒரு நல்ல வீட்டில் இருந்தால் இந்த தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு மிக நல்ல பரிசை கொடுப்பாருங்க.
இப்போது இதற்கு போனஸ் எப்படி கிடைக்கும்? சூரிய பகவானும் உங்கள் ஜாதகத்தில் மிக நல்ல நிலையிலும் இருக்கிறார். அல்லது ஒருவேளை சூரிய பகவான் நல்ல நிலையில இல்லை என்றாலும் கூட தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் லக்னஸ்தானத்திலிருந்து ஆறாம் வீட்டில், எட்டாம் வீட்டில், பன்னெண்டாம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி இல்லாமல் இருந்தால் இது உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக இருக்க போகிறது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு புரியவில்லை என்றால் நான் உங்களுக்கு ஒரு முறை மேலும் சொல்கிறேன். சூரிய பகவான் இரண்டு நிபந்தனைகளை உங்கள் ஜாதகத்துல வைக்கிறாருங்க. ஒன்று, சூரியன் உங்க ஜாதகத்துல மிக நல்ல நிலையில இருக்கிறார். தேவகுரு பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் உள்ளன. மற்றும் இரண்டாவது நிலையின் யோகம், சூரிய பகவான் ஒருவேளை நல்ல நிலையில் இல்லை என்றாலும் ஆனால் தேவகுரு பிரகஸ்பதி தானாகவே உங்கள் ஜாதகத்தின் உள்ளேயே ஒரு நல்ல நிலையில இருந்தால் உங்க வாழ்க்கை அழகாக மாறுவதை காணலாம். மூன்றாவது நிபந்தனை என்னவென்றால் சூரியனும் நல்ல நிலையில இருக்கிறார், தேவகுரு பிரகஸ்பதியும் மிக நல்ல நிலையில் இருக்கிறார் என்றால் அது மிகவும் சிறந்தது. உங்களை விட பெரிய பரிசு வேற எந்த ராசிக்கும் கிடைக்காமல் போகலாம். மேலும் இந்த பலனை நீங்கள் முழுமையாக அடைய விரும்பினால் நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். ஓம் குருவே நமக என்று ஜபம் செய்யுங்கள். விஷ்ணு சகஸ்கரநாம பாடலை படிப்பது அல்லது கேட்பது இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். தேவகுரு பிரகஸ்பதி ஒரு நல்ல வீட்டில் இருந்தால் வியாழக்கிழமைகள் அன்று முடிந்தவரை மஞ்சள் நிற பொருட்களை அதிக அளவுல சாப்பிடுங்க. அதாவது வாழைப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு இது போன்ற மஞ்சள் நிறத்தில் உள்ள பழங்களையோ பொருட்களையோ சாப்பிடுங்கள். முடிந்தால் சமைக்கும் பொழுது உணவில் சிறிது மஞ்சள் சேர்த்து கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிகவும் அழகான விதத்துல மிகச்சிறந்த முறையில பரிசாக உருவாக்கி கொடுக்கிறத காண முடியுங்க. எந்த விஷயத்திலையுமே நிதானம் தேவைங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையின் மூலம் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது குடும்ப பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப சலுகைகளும் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு உற்சாகம் தரும். சக ஊழியர்களின் விஷயங்களை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீங்க. சக வியாபாரிகளால ஏற்பட்ட மறைமுக இடையூறுகள் விலகும். குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டம். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்துல கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் சலுகைகள் கிடைப்பதால் உற்சாகமாக இருப்பீங்க. தெளிவான திட்டமிடுதலும் முயற்சியும் அவசியம். ராசி அதிபதி சூரியன் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல சுக்கிரனோட இருக்கிறாருங்க.
தம்பதிகளின் அன்பு பரிமாற்றம் மன நிறைவாக இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு அகன்று மருத்துவ செலவுகள் குறையும். சிலர் நல்ல வசதியான வீட்டிற்கு இடமாற்றம் செய்யலாம். விரயஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் அடைவது உங்களுக்கு வந்து சுப பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலகட்டம். வியாபாரத்துல சிறு சறுக்கள் தோன்றுவது போல் இருந்தாலும் சமாளிக்க முடியும். திருமண தடை நீடிக்கும். தம்பதிகள் தொழில் நிமித்தமாக பிரிந்து வாழலாம். தம்பதிகளிடம் ஒற்றுமை உணர்வு மேலோங்கும். தந்தை மகன் உறவு பலப்படும். வெளிநாட்டில் வாழும் பிள்ளைகளின் வருகை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். சிலருக்கு கை கால் மூட்டு எலும்பு நரம்பு சுகர் பிரஷர் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாகும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். சில இடங்கள்ல வேலைகள் சவாலாக இருக்கும். சில இடங்கள்ல போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்கும். வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்ல எச்சரிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி உற்சாகம் பெருகும். பிள்ளைகளால சில சிக்கல்கள் வரலாம். அலுவலகத்துல வெற்றிகரமான சூழல் இருக்கும். பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு குறித்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்துல மேன்மையான லாபம் கிடைக்கும். தொழிலை நீங்க விரிவாக்கம் செய்ய முடியுங்க. குடும்பத்திலிருந்து சில வேறுபாடுகள் மறையும். பிள்ளைகளால செலவுகள் உண்டாகலாம். அரசியல் நண்பரின் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்திற்கான பொருளாதாரத்துல சேமிப்பதுல ஆர்வம் காட்டுவீங்க. கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் பெற்று வருமானத்துல திருப்தி அடைவீங்க. புதிய முதலீடுகள்ல பாதுகாப்பாக இறங்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தோம்னா பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப எச்சரிக்கையாகவே இருக்கணுங்க. புதிய முதலீடுகள்ல நிதானமாக செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற லட்சியத்தோடு தான் இருப்பீங்க இந்த சிம்மராசிக்காரங்க. நீங்கள் எதிலும் முதலாவதாக தான் இருப்பீங்க. இந்த காலகட்டம் வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுவது வெற்றியை தரும். பண வரத்து எதிர்பார்த்ததை போல இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மற்றவர்களிடம் உங்கள் கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். அதனால பார்த்து பக்குவமா சொல்லுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலும். எதிர்பார்த்த அளவு வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் அகலும். எனவே கவனமாக எதையும் பேசுவது நல்லதுங்க. பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை தரும். அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு விவேகமாக செயல்படுவது வெற்றியை தரும். எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். அதனால கவனம் தேவைங்க. வீண் அலைச்சல் ஏற்படும்.
கலைத்துறையினருக்கு எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். அரசியல் துறையினருக்கு நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாங்க. வீண் அலைச்சல், வேலை பளு இருக்கும். மேலிடத்துல நெருக்கம் அதிகரிக்கும். மனம் மகிழும் காரியங்கள் நடக்குங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு அதன்படி நடப்பது வெற்றிக்கு உதவும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில மகம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனக்கவலை உண்டாகும். எதிர்பாராத செலவு ஏற்படும். அலைச்சலால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படலாம். பண வரவு இருக்கும். வாக்கு வன்மையால காரிய வெற்றி ஏற்படும். அதே மாதிரி அடுத்ததான் பூர நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த போட்டிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லதுங்க. கடன் விஷயங்களை கவனமாக இருக்கணும். பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பிறகு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததான் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். விருந்தினர்கள் வருகையால் செலவுகள் கூடும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் பொழுது நெடுந்தூர பயணங்களின் போது கவனமாக இருப்பது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சிவபெருமான் ஆலயத்திற்கு வில்வ மாலை கொண்டு போயிட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். காரிய தடைகள் நீங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிறு, வெள்ளி. இந்த நாட்களை சுப காரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை கொண்டு முடியும். வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.